வணக்கம். பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று கூவிக்கொண்டிருப்பவர்களுடைய மாநிலத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் உலக அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன தெரியுமா? மகாராஷ்டிராவில் மும்பை உங்களுக்கு தெரியுமே, மிகப்பெரிய வணிக நகரம். இதற்கு ஒரு பகுதியை நவி மும்பை என்று அழைப்பார்கள். இந்த நவி மும்பையில் இருக்கக்கூடிய கல்யாண் சில்பத்தா என்று சொல்லக்கூடிய இடத்தில் கோல் கணபதி என்கிற விநாயகர் கோயில் இருக்கிறது. இந்த கோயிலில் கடந்த சனிக்கிழமை ஒரு பெண்மணி சாமி கும்பிடுவதற்காக வந்திருக்கிறார். என்னன்னா, அவங்க வீட்டில் பிரச்சனை, கணவன் கூட அடிக்கடி சண்டை, இது மாதிரியான பிரச்சனை, இதனால மன அழுத்தத்தில் இருந்திருக்கிறாங்க. அவங்க நேரடியாக இந்த விநாயகருடைய கோயிலில் வந்து அங்கிருந்த பூசாரிகள் கிட்ட இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிற மிகப்பெரிய மன அழுத்தம் இருக்குது எனக்கு, அதனால இதெல்லாம் போகிறதுக்கு ஒரு அர்ச்சனை செய்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே இந்த பெண்ணை அங்கிருந்த அர்ச்சகர்கள் வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்க. உட்கார வச்சவங்க கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி வந்து கதவை தாழ்பால் போட்டு அந்த நபர்கள் 3 பேரும் சேர்ந்து அந்த பெண்மணியை மிகப்பெரிய அளவில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த சம்பவம் நடந்ததுனால அந்த பெண்ணுக்கு அதிகமான அளவு உதிரப்போக்கு, அதாவது இரத்தப்போக்கு நடந்திருக்கிறது. இந்த இரத்தப்போக்கு அதிகமாக நடந்ததுனால அந்த பெண் என்னன்னா சம்பவ இடத்திலேயே இறந்து போயிட்டாங்க. இறந்ததுமே இந்த பூசாரிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணை வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மறைவாக கொண்டு போய் போட்டிருக்கிறாங்க. இப்போது இந்த பொண்ணை தேடி குடும்பத்தார் வந்து வராங்க. பல இடங்களில் தேடுறாங்க, பெண்ணை காணோம். அப்போ காவல் நிலையத்தில் போய் அவருடைய கணவரும் அவருடைய குடும்பத்தாரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி காலையில் போனாங்க, இது வரைக்கும் அந்த பெண் வரல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. காவல்துறையும் விசாரிக்கிறார்கள், ஆனால் கண்டுபிடிக்க முடியல. 2-3 நாட்களுக்கு பிறகு என்ன அப்படின்னா, இதே விநாயகர் கோயிலில் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்வதற்காக வர்றாங்க. வர்றவர்களுக்கு ஒரு கெட்ட துர்நாற்றம் அடிக்க ஆரம்பித்தது. உடனே பக்தர்கள் அங்கே சுற்றுமுற்றும் போய் பார்க்கும்போது கொஞ்சம் பக்கத்திலேயே அழுகிய நிலையில் ஒரு பிணம் கண்டெடுக்கப்படுகிறது. இப்போ காவல்துறைக்கு தகவல் சொல்கிறாங்க. காவல்துறை அங்கே வருகிறது. காவல்துறை வந்து விசாரிக்கும் போது இது வந்து காணாமல் போன அந்த பெண் தான். இப்போ இந்த பெண் இந்த கோயிலுக்குள்ளே வர்றதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ், கோயிலுக்குள்ளே வர்றாங்க, அதில் சிசிடிவி ஃபுட்டேஜில் நல்லா தெளிவாக தெரியுது. ஆனால் இந்த கோயிலிருந்து வெளியே போனதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை. அப்போது தெரிஞ்சிருச்சு இவனுங்க 3 பேரும் சேர்ந்து தான் இந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ 3 பூசாரிகளுடைய வயதை சொல்கிறேன் நான். ஒருத்தன் 62 வயசு, இன்னொருத்தனுக்கு 54 வயசு, இன்னொருத்தனுக்கு 28 வயசு. இவனுங்க 3 பேரும் சேர்ந்து தான் அந்த பொண்ணை கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்கிறது, இனிதான் ஹைலைட். இதை தான் நீங்கள் இந்திய மக்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, கொலை நடந்துருச்சு, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த 3 பூசாரிகள் இருக்கிறானுங்க இல்லையா, இவனுங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணலை. அது மட்டுமல்ல, அடுத்தது நடந்ததுதான் இன்னும் கால கொடுமை. இந்த 3 பேரை, இந்த குற்றத்திற்கு காரணமாக சொல்லப்படக்கூடிய இந்த 3 பேரை விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக RSS அங்கே ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று முழங்க வேண்டியது, மறுபுறம் பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை பாதுகாப்பது, இதுதான் பாஜகவினுடைய லட்சணம். இனி இதில் ஏதாவது உங்களுக்கு இன்னொரு செய்தியை கூட நான் சொல்ல முடியும். இதே இதற்கொத்த சம்பவம் இல்லையா, இந்தியாவே நடுங்கி போனது இல்லையா, காஷ்மீரில் நடந்தது சம்பவம் இல்லையா. அங்கும் என்ன நடந்தது? இதே மாதிரியான குற்றவாளிகளை விடுதலை செய்ய கோரியும் அவர்களை பாதுகாக்க கோரியும் RSS வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தியதா இல்லையா? அப்போ அதனால தான் நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் குறிப்பாக பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் என்ன நடந்துட்டு இருக்கு, குறிப்பாக பெண்களுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு உலகிலேயே பெண்களுக்கு அநீதி அக்கிரமங்கள் நடக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலை இந்தியாவையும் கொண்டு போய் சேர்த்த பெருமை மோடிக்கு உண்டா இல்லையா? பாஜக அவருக்கு உண்டா இல்லையா? இப்போ நீங்கள் மத்திய பிரதேசத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு பெண் உடல் மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் சிதைக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். ரத்தம் தோய்ந்த உடம்போடு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தினுடைய தெருக்களில் உயிர் பிச்சை கேட்டு என்ன எப்படியா காப்பாத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு கதவையாக தட்டின காட்சியும் ஒவ்வொரு கதவுகளும் மூடப்பட்ட காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் அங்கே நிகழ்ந்தது. சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், அயோத்தியில் ராம ஜென்மபூமி என்று சங்க பரிவாரங்கள் சொல்லக்கூடிய அயோத்தியில் ஒரு சாக்கடையில் ஒரு தலித் பெண்ணினுடைய பிணம் கண்டெடுக்கப்பட்டது. அது மிகப்பெரிய அளவில் வன்முறைக்குள்ளாக்கப்பட்டு, இப்போ நான் இப்போ சொன்ன இந்த சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் அந்த பெண் வந்து மிக கடுமையான முறையில் வன்முறைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார், மிக கடுமையான முறை. அதே மாதிரி தான் அயோத்தியில் சாக்கடையில் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணுக்கும் அந்த மாதிரியான நிலைமை இருந்தது. அப்போது இது எந்த அளவிற்கு பெண்களுக்கு எதிரான செயல்கள் இந்தியா முழுவதும் அரங்கேற ஆரம்பித்திருக்கிறது, அதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும், குல்தீப் செங்கார்னு ஒருத்தன் உத்தரப்பிரதேசத்தில் இல்லையா, அவன் என்ன செஞ்சான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஏராளமான பதிவுகள்லாம் நம்ம போட்டுட்டோம். அவனை எப்போ தண்டிக்க முடிஞ்சது? பெரும் போராட்டம், இந்தியா முழுவதும் பெரும் போராட்டம் நடந்ததற்கு பிறகுதான் அவன் மேலே ஆக்ஷன் எடுத்தாங்க இல்லையா? பிரிஜ்பூஷன் ஒரு RSS காரன் இல்லையா, பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். முதன் முதலாக பாராளுமன்ற புது கட்டிடம் திறந்த போது அழைப்பு விடுக்கப்பட்டு முதல்ல போய் உட்கார்ந்தவன் அவன் தான் இல்லையா. முதல்ல போய் உட்கார்ந்த நபர்களில் ஒருத்தன் அவன். பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளான ஒருத்தனை உள்ளே கொண்டு உட்கார வச்ச பெருமை மோடிக்கு உண்டு. மோடிக்கு பல பெருமைகள் உண்டு, இந்த மாதிரியான பல பெருமைகள் உண்டு. பிறகு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் கொதிநிலை வந்ததற்கு பிறகு அவன் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டான். அதுவரையிலும் அவன்கிட்ட எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. உங்களுக்கு தெரியும், மக்கள் உரிமைகள், மக்களுடைய விஷயங்களை பேசக்கூடிய சட்டமன்ற வளாகத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க பிஜேபி எம்எல்ஏக்கள், எதற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எத்தனை முறை அவனுங்க அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரியான உலகத்திலே இந்த மாதிரி நடந்தது கிடையாது சம்பவம் இல்லையா? அப்படி ஒரு கொடூரமான செயலை செஞ்ச ஒருத்தனுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்ட பிரதமர் மோடியை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் 10 லட்சத்திற்கும் அதிகமான பெண்களை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலெல்லாம் இன்றைக்கு பெண்களுடைய நிலைமை என்ன இல்லையா? ஒரு பெண் கொல்லப்படுகிறாள், அது உடனடியாக தாயினுடைய அனுமதி இல்லாமலே அந்த பெண் யாரும் வர்றதுக்கு முன்னாடியே எரித்து இறுதிச் சடங்குகள் செய்யப்படக்கூடிய காட்சி இல்லையா? அது சம்பந்தமாக பதிவு போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பத்திரிகையாளர் சித்திகாப்பன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் போகிறார். அவரை உடனே அரெஸ்ட் பண்ணி தேச துரோக வழக்கில் கைது செய்து உள்ளே போடுறாங்க. இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பாஜக ஆட்சி அல்லாத வேறு மாநிலங்கள் ஏதாவது இவ்வளோ கொடூரமான சம்பவங்கள் நடக்குமா? சரி, நடந்ததுன்னு வைங்களேன், ஒருவேளை நடக்குது. ஆனால் அங்கே வந்து சட்டம் தன் வேலையை செய்யும். அது யாராக இருந்தாலும் சட்டம் ஒழுங்காக வேலை செய்யும். ஆனால் இங்கே என்னன்னா, சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வர்றதுக்கே அங்கே போராட்டம் நடத்துகிறான் RSSகாரன். இல்லை இல்லை அவங்கள விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குஜராத் இனப்படுகொலை தொடர்பாக சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன்பு 2-3 பேர் விடுதலை செய்யப்பட்டது. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள், அவங்கெல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்க, அவங்களை மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த கூத்துக்கள் நடந்தது. அவங்களுக்கு மாலை போட்டு வரவேற்ற காட்சி, அவங்களுக்கு லட்டு கொடுத்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இதெல்லாம் இவர்கள், அதாவது இவர்களுக்கு இவர்கள் கற்றுக்கொண்ட சித்தாந்தம் இவர்களுக்கு பயிற்றுவிப்பது இதுதான். இதுதானே? இப்போ இதுதான் ஒரு பக்கம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ, மறுபுறம் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.